மாநில துணை பொருளாளர் வழக்கறிஞர் கருத்து பேசினார். கருத்துக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக மாநில செயலாளர் ஒரு சில கருத்துக்கள் சொல்லுவார். புரூனோ ரஞ்சித்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நம்ம இங்கே எதுக்கு கூடியிருக்கோம்? ஒரு அமைப்பு நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். அதோட பெயர் தமிழக மீனவர்களின் பொது நல அமைப்பு. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, மீனவர்களின் பொது நலம். இங்கே பலதரப்பட்ட பிரச்சனைகளை பேசுறதுக்கு தான் இங்கே வந்திருக்கிறோம். ஓகே, எல்லாருக்குமே ஆண்டாண்டு காலமாக நம்ம பல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிகிட்டே வரோம். ஆனால் எதன் அடிப்படையில் அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து வெவ்வேறு கண்ணோட்டத்தில் வெவ்வேறு பகுதி மக்கள் வெவ்வேறு விதமாக சிந்திச்சுட்டு இருக்கோம். இப்போ அண்ணன்ட்ட நான் பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், இப்போது எல்லாருமே மீனவர் தான். ஆனால் வந்துட்டு நம்ம குடும்பத்திலேயே சிலவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, படித்து வேறு வேறு தொழிலுக்கு போயிருப்பாங்க. ஆனாலும் அவங்க அடையாளம் என்னது? மீனவன் தான். இப்போ அரவிந்த் சார் வந்து சென்னையில் இருக்கார், நான் திருநெல்வேலியில் படித்தேன். இல்லை, என்ன இருந்தாலும் வந்து ஒரு நம்ம வந்து ஜாதி மதம் வேண்டாம்னு நினச்சாலும் சுற்றி சுற்றி அங்கே தான் வந்து நிற்போம். இவன் என்ன இப்படி இருக்கான், இவன் யாராக இருப்பான் அப்படிங்கிறத பார்ப்பாங்க. நம்ம கொஞ்சம் திறமைகளை வளர்த்து நம்ம கொஞ்சம் நல்லா ஒரு பிரபலம் ஆகிட்டோம்னாலே ஒன்று அவங்க வருவாங்க, இவன் யார், இவன் எப்படி இப்படி ஆனா அப்படின்னு. அப்போ மீனவன் தெரிஞ்ச உடனே, ஓ அப்படியா, சரி இவனை மட்டம் தட்டுவோம் அப்படின்னு சொல்லி வருவாங்க. அப்போ நம்ம வந்து தனிமையில் இருப்போம். அப்போ நம்ம மீனவன் பெரிய வீரம் கீரம் எல்லாம் சொல்லலாம், ஆனால் சுற்றி ஒரு 10 பேர் வந்து நம்மளை இது பண்ணும்போது நம்ம வந்து கலங்கிடுவோம். ஆனால் நான் வந்து திருநெல்வேலி சென்ட் சேவியர்ஸ் காலேஜில் படித்தேன். ஓகே, அப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்தும் நிறைய மீனவர்கள் படித்தாங்க, திருநெல்வேலி, தூத்துக்குடி எல்லா மாவட்டத்துலேயும் படித்தாங்க. ஆனால் யாருமே வந்து அந்த கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்கல. ஆனால் ஒரு எலெக்ஷன் ஒரு பிரச்சனைன்னு வரும்போதும் அப்போ தான் எங்களுக்கு தெரிஞ்சுது, தூத்துக்குடி அவங்க ஃபெர்னாண்டோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க எல்லாம் வந்து ஒரு குரூப்பாக அமைஞ்சிட்டாங்க. அப்போ கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் மட்டும் ஏன் அப்படின்னு பார்க்கும்போதும் அவங்களுக்கு தெரியலை, நான்லாம் ஃபிஷர்மேன்னு. ஓகே, ஏதோ பார்க்க வேறு மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வேறு ஜாதி அப்படி நாடு அப்படி இப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க.
ஆனால் அதுக்கப்புறம் நம்ம பேச்சு ரீதியாக தெரிஞ்ச உடனே அந்த அளவுக்கு நாங்கள் வந்து க்ளோஸ் ஆகிட்டோம். இடிந்தகரை, தூத்துக்குடி அப்படின்னு சொல்லி எல்லா மக்களும் இணைஞ்ச பிறகு நம்ம ஒரு நல்ல ஒரு சரி ஒரு ஒரு பலமான சக்தியாக உருவானோம். எலெக்ஷனில் நின்னோம், எங்களுக்குள்ள பிரச்சனைகளை ஃபாதர்ஸ்ட்டு எடுத்து சொன்னோம். இந்த மாதிரி. ஸோ இது வந்து நான் எதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக தான் சொல்கிறேன். இப்போ நான் வந்து தனியாக அங்கே போராடி இருந்தேன்னா என்னால் ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது. ஸோ அதே மாதிரி இங்கே கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி, நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி 14 மாவட்டம் ப்ளஸ் பாண்டிச்சேரியோட சேர்ந்து 15. நம்ம என்ன பண்ணுறோம்? எனக்கு தெரிஞ்சு இந்த நம்ம கூடங்குளம் மேட்டரில் மட்டும்தான் எல்லாம் சேர்ந்தோம்னு நினைக்கிறேன். மற்றபடி வேறு எதுலேயுமே நம்ம சேரலை. மற்ற லைக் நான் மற்ற ஜாதியை பற்றி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. பட்
தூத்துக்குடி ஸ்டெர்லைட்லேயும் சேர்ந்தாங்க எல்லாரும்.
ஸ்டெர்லைட்லேயும் ஓரளவுக்கு இருந்தோம். எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு பிரச்சனைன்னு வரும்போது ஓகே இவங்க எல்லாம் ஒன்று சேருவாங்க, ஏன்னா மற்றவங்க எல்லாம் அப்படி தான் இருக்காங்க, இங்கேருந்து அங்கே வர ரெடி ஆயிடுவாங்க. ஸோ நம்மளும் அதே மாதிரி வரணும். இப்போ நான் வந்து வர வழக்கறிஞராக இருக்கேன், சட்ட ரீதியாக உங்களுக்கு என்ன பிரச்சனையாலும் என்கிட்ட சொல்லுங்கள், நான் அதை பார்த்துப்பேன். நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா அந்த ஒத்துமை, ஒரு ஒரு பொது நலம்னு வருது இல்லை, அந்த பொது நலம் எதில் வருது? அதுக்கு முன்னாடி வருது மீனவர்கள். எங்கே உள்ள மீனவர்கள்? தமிழக மீனவர்கள். நம்ம இந்தியா லெவலில் போகலாம், அது வேற விஷயம். ஸோ தற்சமயம் நம்ம தமிழக மீனவர்களின் பொது நலம் அப்படின்னு வரும்போதும் நம்ம தமிழ்நாட்டில் வந்து நம்ம ஒத்துமையை காணிக்கணும். அந்த ஒத்துமையை காணிச்சா மேக்சிமம் பிரச்சனைகளை நம்ம வந்து தீர்த்துடலாம். ஸோ அது மட்டும் உங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ மற்ற எல்லாமே எல்லாரும் சொல்லிட்டாங்க, அதனால் நான் எக்ஸ்ட்ராவாக பேச விரும்பலை. ஓகே, உங்கள் கூட நாங்களும் இருப்போம், 3 வழக்கறிஞர்கள் இருக்கோம். எதுனாலும் எங்கள்கிட்ட நீங்கள் தெரியப்படுத்துங்க. சட்ட ரீதியாக என்ன பிரச்சனையாலும் நம்ம வந்து அதுக்குள்ளே அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போகலாம். ஓகே, thank you, நன்றி.
வழக்கறிஞர் புரூனோ ரஞ்சித் வந்து எல்லாருக்கும் கருத்து சொல்லியிருந்தார். அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.